விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளத்தில் பணி ஓய்வு பெற்ற உதவி மேலாளருக்கு சக ஊழியர்கள் பொக்லைன் இயந்திரம் மூலமாக மலர் தூவினர். ஆலங்குளம் தமிழ்நாடு அரசு சிமெண்ட் ஆலையின் உதவி மேலாளராக பணியாற்றி வந்த நரசிம்மவர்மன் என்ற அதிகாரிக்கு பணி நிறைவு பாராட்டு விழா சக ஊழியர்கள் மூலம் நடத்தப்பட்டது. விழாவில் மேளதாளம் முழங்க மாலை அணிவிக்கப்பட்டு ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார்.
ஆண்டிப்பட்டி அருகே மூளைச்சாவடைந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. ஆத்தங்கரைப்பட்டியைச் சேர்ந்த நிருவி என்பவர் உயர் ரத்த அழுத்த பாதிப்பால் கடந்த ஓராண்டாக அவதியடைந்த நிலையில் ஞாயிறன்று கடும் தலைவலியால் வீட்டில் மயங்கி விழுந்தார். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரிசோதனையின் போது அவரது தலையில் இரத்த குழாய் உடைப்பு ஏற்பட்டு ரத்தம் கசிந்து அவர் மூளைச்சாவடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் கணவரின் ஒப்புதலுடன் அவரது உடல் உறுப்புகள் தானமாக கொடுக்கப்பட்டன. தென்காசி மாவட்டம் வேட்டைக்காரன் குளம் அரசு தொடக்கப்பள்ளி கட்டட மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கம் போல பள்ளி திறக்கப்பட்டு மாணவ மாணவிகள் வந்த நிலையில் பள்ளி கட்டடத்தின் முன்பு மேற்கூரை பெயர்ந்து பயங்கர சத்தத்துடன் கீழே விழுந்தது. அப்போது பள்ளிக்கூடத்திற்குள் மாணவர்கள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பள்ளி கட்டடத்தை சீர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் சென்னாம்பேட்டை சின்னாற்றில் தாங்கள் கட்டியுள்ள சலவை தொழிலாளிகள் கட்டடத்தை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து சலவை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சலவை செய்த துணிகளை உலர்த்துவதற்காக சின்னாற்றில் மின் மோட்டார் அமைத்து கட்டடம் உள்ள நிலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அது பயன்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் அதனை பொதுப்பணித்துறையினர் அகற்றுவதற்காக வந்ததால் ஆத்திரமடைந்த சலவை தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை எண்ணூர் பிராட்வே வழித்தடத்தில் தானியங்கி கதவு பெயர்ந்த நிலையில் அரசு பேருந்து இயக்கப்பட்டது பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. பின்பக்க கதவின் ஒரு பக்கம் உடைந்து சரிவாக இருக்கும் நிலையில் அதனை பிடித்தவாறு சிலர் பயணிக்கும் சூழல் இருந்தது. கதவு உடைந்து விழுமோ என்று வாகன ஓட்டிகளுக்கு அச்சம் ஏற்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் கடத்தல் உடும்புகள் கைப்பற்றப்பட்டன. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து வந்த விமான பயணிகளை சோதனையிட்ட போது ஒரு சூட்கேஸில் 2 உடும்புகள் துணியால் மறைத்து வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. சூட்கேஸின் உரிமையாளர் 2 உடும்புகளை கடத்தி வந்தது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவை பறிமுதல் செய்யப்பட்டன. கடத்தலில் ஈடுபட்ட நபரிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் தனியார் மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் மாங்காய் கொள்முதல் செய்யாததால் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தனியார் தொழிற்சாலைகள் கொள்முதல் செய்யாத காரணத்தால் தற்போது விளைந்த மாங்காய்கள் கிலோ 5 ரூபாய்க்கு கூட கொள்முதல் செய்ய வியாபாரிகள் முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான உணவு திட்டத்தில் மாம்பழ ஜூஸ் வழங்க அரசு முன்வந்தால் 14 மாவட்டங்களில் மாம்பழ விவசாயம் காப்பாற்றப்படும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறையில் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்த மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் ஆறுதல் கூறி நிவாரணத்தை வழங்கினார். உணவகத்தில் சமையல் வேலை செய்து வருபவரான தேன்மொழியின் கூரை வீடு மின்கசிவு காரணமாக தீப்பற்றி எரிந்தது. இந்நிலையில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் அரிசி, வேட்டி, சேலை மற்றும் நிவாரண உதவித்தொகையை அக்குடும்பத்திற்கு வழங்கினார். காஞ்சிபுரத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கத்துக்கு சட்டமன்ற தேர்தல் ஸ்டைலில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சுமார் 43 ஆண்டுகளாக இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் இயங்கி வரும் நிலையில் 57 ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த சங்கத்திற்கான நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வாக்குச்சீட்டு மூலம் தேர்தல் நடைபெற்றது. வித்தியாசமாக நடைபெற்ற இத்தேர்தல் அப்பகுதியில் கவனம் பெற்றுள்ளது.
நெல்லையில் கோவில் விழாவில் பாயாசம் கேட்டதில் இருதரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். சிவசுப்பிரமணியபுரம் கிராமத்தில் சுடலை மாடசுவாமி கோவில் கொடை விழாவில் விருந்தளிக்கப்பட்ட போது பாயாசம் தொடர்பாக அபினேஷ், கிரண் ஆகியோருக்கிடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது கிரணின் தந்தையான உதவி ஆய்வாளர் முருகன் அபினேஷை தாக்கியதால் அவரது தலையில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முருகன் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாக குற்றம் சாட்டி மாவட்ட SP சிலம்பரசனிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். சென்னை பள்ளிக்கரணை அருகே சாலையில் கிடந்த பணப்பையை காவல் நிலையத்தில் நேர்மையாக ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநரை காவல் ஆய்வாளர் பாராட்டினார். மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திக் சவாரி சென்றபோது சாலையில் பணத்துடன் பை கிடந்ததை கண்டிருக்கிறார். அதனையடுத்து உடனடியாக தனது நண்பர் சுரேஷுடன் பள்ளிக்கரணை காவல் நிலையம் சென்று ஆய்வாளர் முருகேஷிடம் பணத்தை ஒப்படைத்தார். 70,000 ரூபாய் ரொக்கமும் காசோலை புத்தகமும் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் ஆட்டோ ஓட்டுநருக்கு காவல் ஆய்வாளர் பாராட்டு தெரிவித்தார். கோவை மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. 2022 போரூர் அருகே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த மூதாட்டியை வேலுச்சாமி என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டார். மாவட்ட SC/ST நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த விசாரணை முடிவடைந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் 3 பிரிவுகளின் கீழ் வேலுச்சாமிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 14 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மாதந்தோறும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு 2000 ரூபாய் செலவு செய்வதாக கூறிய அதிகாரியிடம் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களுக்குள்ளேயே பணத்தை வசூல் செய்து அந்த அதிகாரியின் முன்வைத்து இனி செலவானால் தங்களிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தினர்.
யாரு இவரு மாசம் 2000 ரூபாய் எங்களுக்கு செலவு பண்றாரு. அதனால தான் நீ எங்களுக்கு மாசம் 2000 ரூபாய் செலவு பண்ண வேணாம். நாங்க வந்து ஆளு 10 ரூபாய் விவசாய டீ தான் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, வேற ஒன்றும் நாங்கள் தண்ணி கூட கொடுக்கறது கிடையாதுங்க. அந்த டீக்கு உண்டான காசு அவருக்கு இந்த மாசம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இனிமேட்டு மாசம் மாசம் அவர் வந்து டீ வாங்கி கொடுத்தா அந்த காசு நாங்கள் அவர் கொடுத்தோம். அவர் எங்களுக்கு கொடுத்தா சரி போடும்.
வேலூர் மாவட்ட அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு தயாரிக்கப்பட்ட உணவை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்தார். மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் பயிலும் 25,332 குழந்தைகளுக்கு விளையாட்டுடன் கூடிய கல்வி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தாரப்படவேடு அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் MP Kathir Anand, ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் பங்கேற்று குழந்தைகளுக்கு சீருடை, புத்தகம் உள்ளிட்டவற்றை வழங்கினர்.
விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளத்தில் பணி ஓய்வு பெற்ற உதவி மேலாளருக்கு சக ஊழியர்கள் பொக்லைன் இயந்திரம் மூலமாக மலர் தூவினர். ஆலங்குளம் தமிழ்நாடு அரசு சிமெண்ட் ஆலையின் உதவி மேலாளராக பணியாற்றி வந்த நரசிம்மவர்மன் என்ற அதிகாரிக்கு பணி நிறைவு பாராட்டு விழா சக ஊழியர்கள் மூலம் நடத்தப்பட்டது. விழாவில் மேளதாளம் முழங்க மாலை அணிவிக்கப்பட்டு ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார்.
ஆண்டிப்பட்டி அருகே மூளைச்சாவடைந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. ஆத்தங்கரைப்பட்டியைச் சேர்ந்த நிருவி என்பவர் உயர் ரத்த அழுத்த பாதிப்பால் கடந்த ஓராண்டாக அவதியடைந்த நிலையில் ஞாயிறன்று கடும் தலைவலியால் வீட்டில் மயங்கி விழுந்தார். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரிசோதனையின் போது அவரது தலையில் இரத்த குழாய் உடைப்பு ஏற்பட்டு ரத்தம் கசிந்து அவர் மூளைச்சாவடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் கணவரின் ஒப்புதலுடன் அவரது உடல் உறுப்புகள் தானமாக கொடுக்கப்பட்டன. தென்காசி மாவட்டம் வேட்டைக்காரன் குளம் அரசு தொடக்கப்பள்ளி கட்டட மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கம் போல பள்ளி திறக்கப்பட்டு மாணவ மாணவிகள் வந்த நிலையில் பள்ளி கட்டடத்தின் முன்பு மேற்கூரை பெயர்ந்து பயங்கர சத்தத்துடன் கீழே விழுந்தது. அப்போது பள்ளிக்கூடத்திற்குள் மாணவர்கள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பள்ளி கட்டடத்தை சீர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் சென்னாம்பேட்டை சின்னாற்றில் தாங்கள் கட்டியுள்ள சலவை தொழிலாளிகள் கட்டடத்தை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து சலவை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சலவை செய்த துணிகளை உலர்த்துவதற்காக சின்னாற்றில் மின் மோட்டார் அமைத்து கட்டடம் உள்ள நிலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அது பயன்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் அதனை பொதுப்பணித்துறையினர் அகற்றுவதற்காக வந்ததால் ஆத்திரமடைந்த சலவை தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை எண்ணூர் பிராட்வே வழித்தடத்தில் தானியங்கி கதவு பெயர்ந்த நிலையில் அரசு பேருந்து இயக்கப்பட்டது பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. பின்பக்க கதவின் ஒரு பக்கம் உடைந்து சரிவாக இருக்கும் நிலையில் அதனை பிடித்தவாறு சிலர் பயணிக்கும் சூழல் இருந்தது. கதவு உடைந்து விழுமோ என்று வாகன ஓட்டிகளுக்கு அச்சம் ஏற்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் கடத்தல் உடும்புகள் கைப்பற்றப்பட்டன. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து வந்த விமான பயணிகளை சோதனையிட்ட போது ஒரு சூட்கேஸில் 2 உடும்புகள் துணியால் மறைத்து வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. சூட்கேஸின் உரிமையாளர் 2 உடும்புகளை கடத்தி வந்தது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவை பறிமுதல் செய்யப்பட்டன. கடத்தலில் ஈடுபட்ட நபரிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் தனியார் மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் மாங்காய் கொள்முதல் செய்யாததால் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தனியார் தொழிற்சாலைகள் கொள்முதல் செய்யாத காரணத்தால் தற்போது விளைந்த மாங்காய்கள் கிலோ 5 ரூபாய்க்கு கூட கொள்முதல் செய்ய வியாபாரிகள் முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான உணவு திட்டத்தில் மாம்பழ ஜூஸ் வழங்க அரசு முன்வந்தால் 14 மாவட்டங்களில் மாம்பழ விவசாயம் காப்பாற்றப்படும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறையில் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்த மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் ஆறுதல் கூறி நிவாரணத்தை வழங்கினார். உணவகத்தில் சமையல் வேலை செய்து வருபவரான தேன்மொழியின் கூரை வீடு மின்கசிவு காரணமாக தீப்பற்றி எரிந்தது. இந்நிலையில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் அரிசி, வேட்டி, சேலை மற்றும் நிவாரண உதவித்தொகையை அக்குடும்பத்திற்கு வழங்கினார். காஞ்சிபுரத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கத்துக்கு சட்டமன்ற தேர்தல் ஸ்டைலில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சுமார் 43 ஆண்டுகளாக இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் இயங்கி வரும் நிலையில் 57 ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த சங்கத்திற்கான நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வாக்குச்சீட்டு மூலம் தேர்தல் நடைபெற்றது. வித்தியாசமாக நடைபெற்ற இத்தேர்தல் அப்பகுதியில் கவனம் பெற்றுள்ளது.
நெல்லையில் கோவில் விழாவில் பாயாசம் கேட்டதில் இருதரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். சிவசுப்பிரமணியபுரம் கிராமத்தில் சுடலை மாடசுவாமி கோவில் கொடை விழாவில் விருந்தளிக்கப்பட்ட போது பாயாசம் தொடர்பாக அபினேஷ், கிரண் ஆகியோருக்கிடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது கிரணின் தந்தையான உதவி ஆய்வாளர் முருகன் அபினேஷை தாக்கியதால் அவரது தலையில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முருகன் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாக குற்றம் சாட்டி மாவட்ட SP சிலம்பரசனிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். சென்னை பள்ளிக்கரணை அருகே சாலையில் கிடந்த பணப்பையை காவல் நிலையத்தில் நேர்மையாக ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநரை காவல் ஆய்வாளர் பாராட்டினார். மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திக் சவாரி சென்றபோது சாலையில் பணத்துடன் பை கிடந்ததை கண்டிருக்கிறார். அதனையடுத்து உடனடியாக தனது நண்பர் சுரேஷுடன் பள்ளிக்கரணை காவல் நிலையம் சென்று ஆய்வாளர் முருகேஷிடம் பணத்தை ஒப்படைத்தார். 70,000 ரூபாய் ரொக்கமும் காசோலை புத்தகமும் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் ஆட்டோ ஓட்டுநருக்கு காவல் ஆய்வாளர் பாராட்டு தெரிவித்தார். கோவை மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. 2022 போரூர் அருகே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த மூதாட்டியை வேலுச்சாமி என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டார். மாவட்ட SC/ST நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த விசாரணை முடிவடைந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் 3 பிரிவுகளின் கீழ் வேலுச்சாமிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 14 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மாதந்தோறும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு 2000 ரூபாய் செலவு செய்வதாக கூறிய அதிகாரியிடம் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களுக்குள்ளேயே பணத்தை வசூல் செய்து அந்த அதிகாரியின் முன்வைத்து இனி செலவானால் தங்களிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தினர்.
யாரு இவரு மாசம் 2000 ரூபாய் எங்களுக்கு செலவு பண்றாரு. அதனால தான் நீ எங்களுக்கு மாசம் 2000 ரூபாய் செலவு பண்ண வேணாம், நாங்க வந்து ஆளுக்கு 10 ரூபாய் விவசாய டீ தான் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, வேற ஒன்றும் நாங்கள் தண்ணி கூட கொடுக்கறது கிடையாதுங்க. அந்த டீக்கு உண்டான காசு அவர் இந்த மாசம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இனிமேட்டு மாசம் மாசம் அவர் வந்து டீ வாங்கி கொடுத்தா அந்த காசு நாங்கள் அவர் கொடுத்தோம். அவர் கொடுத்தா சரியா போடும்.
எங்கிட்ட ஏங்க கொடுக்குறீங்க? நீங்களே வாங்கி உங்களால.
வேலூர் மாவட்ட அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு தயாரிக்கப்பட்ட உணவை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்தார். மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் பயிலும் 25,332 குழந்தைகளுக்கு விளையாட்டுடன் கூடிய கல்வி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தாரப்படவேடு அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் MP Kathir Anand, ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் பங்கேற்று குழந்தைகளுக்கு சீருடை, புத்தகம் உள்ளிட்டவற்றை வழங்கினர்.